Welcome to channel Latha's Masala Box. இன்றைக்கி நம்ம வந்து ஜூஸ் தான் பார்க்க போகிறோம். கேரட்டு, பீட்ரூட்டு, நெல்லிக்காய், இஞ்சி, அப்புறம் வந்து கொஞ்சமாக சீரகம், மிளகு போட்டு நாட்டு சர்க்கரை போட்டு ஜூஸ் பார்க்க போகிறோம். இது வந்து ஏபிசி ஜூஸ், அதாவது ஆப்பிள் இல்லாமல் with without apple A B C A B C juice எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். நம்ம மூணு மூணு ஸ்பூன், ரெண்டரை ஸ்பூன் தான் ஆக்சுவலாக. அது ரெண்டரை ஸ்பூன் போட்டு நீங்கள் உப்பு வேணும்னாலும் உப்பு போட்டுக்கலாம். நாங்கள் வந்து கொஞ்சம் ஸ்வீட்டாக, அதாவது இனிப்பாக சாப்பிட்றதால நாட்டு சர்க்கரை போட்டுக்கணும். இது வந்து ஏபிசினா ஆப்பிள், பீட்ரூட், கேரட்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக மிளகு. பட் ஆனால் இது வந்து பீட்ரூட்டு, கேரட்டு, ஆப்பிளுக்கு பதில் ஆம்லா. ஆம்லானா உங்களுக்கு தெரியும், நெல்லிக்காய். ஏன்னா ஆம்லாவும் வந்து ஆப்பிளுக்கு ஈக்குவல். ஸோ அது அது வந்து சேர்த்து நம்ம ஏபிசி ஜூஸ் போட போகிறோம். வாங்க அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். அரைச்சாச்சு. இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்குது. டெய்லி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது. நம்ம வந்து நாங்கள் அதுக்கு முன்னாடி வெறும் நெல்லிக்காய் சாப்பிட்டோம். இப்போ வந்து இது கேரட், பீட்ரூட் சேர்த்து நெல்லிக்காவோடு சேர்த்து குடிக்கிறோம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா எனர்ஜியாக இருக்கும், ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இந்த ஜூஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏபிசின்னா ஆப்பிள், பீட்ரூட், கேரட் தான் நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து ஆம்லா, பீட்ரூட், கேரட்டு. இது வந்து இன்னுமே நல்லாயிருக்கும். ஆப்பிளை விடவும் ரொம்ப ஆம் நமக்கு ஆப்பிள்னாலும் ரேட் அதிகம், பட் ஆம்லா நமக்கு ரேட் கம்மி. ரெகுலராக நம்ம வந்து சமையலில் யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். டக்குன்னு முடிஞ்சிச்சு. நமக்கு வந்து காலையில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thanks.